Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு அட்டகாசமான சுவையில் ஜவ்வரிசி தேங்காய் பால் கொழுக்கட்டை பாயசம் தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. என்ன பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு பார்க்குறீங்க. டேஸ்ட்டும் பிரமாதமாக இருக்குங்க. இந்த பாயசத்தை ஒரு தடவை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இந்த டேஸ்ட்டுக்கு நீங்கள் அடிமையாகவே ஆயிடுவீங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்க உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுடுங்க. ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அரை கப்பு ஜவ்வரிசியை ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசி நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ சுடு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா ஸ்பூனை வச்சு கலரி விட்டுருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம மாவை நல்லா சாஃப்டாக பெசரி எடுத்துக்கலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டை ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கையிலே தேய்ச்சி மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. கையால் ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இதே போல் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக மாவு மீந்திருக்கு. அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஓரமாக அப்படியே வச்சுடுங்க. நம்ம கடைசியாக அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துடுச்சு. நான் ஒரு கப்பு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச கொழுக்கட்டையவும் உள்ளே சேர்த்துக்கலாம். இது நல்லா சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். நான் ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ஒரு கப்பு வெல்லம் எடுத்து காய்ச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துடுங்க. இப்போ நம்ம அரிசி மாவு ரெடி பண்ணி வச்சோம்ல, தண்ணி சேர்த்து அதையும் இப்போ உள்ளே சேர்த்துடுங்க. இப்போ ஏ ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சீக்கிரமாகவே கெட்டியாயிடுச்சு. இப்போ நான் பொடிசாக தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். முந்திரி பாதாம்லாம் வறுத்து வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு வேறு பாத்திரத்தில் மா மாற்றி வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு பிரமாதமாக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். இந்த ஃபெஸ்டிவலுக்கு இது போல் செய்து அசத்துங்க உங்கள் வீட்டில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் உங்கள் ஃபீட்பேக்கை சொல்ல மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.